Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு துவிதியை திதி இன்றைய தினம் காலை ஒம்பது மணி பத்தொம்போது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருதிகை திதி ஆரம்பிக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரம் இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. துணிச்சல் நிறைந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. கஜகேசரி யோகம், மாளவிகா யோகம் போன்ற அற்புதமான ஒரு யோகம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எதிர்பாராத ஒரு பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள்லாம் வந்து நிறைவேறும். கணவன் மனைவி குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வந்து ஏற்படும். புதிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைவார்கள். நண்பர்களால் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பெரும் தன்மையான குணம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பணவரவையும் பொருள் வரவையும் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மனதிலே ஆன்மீக எண்ணங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தெய்வ அருள் கைகூடும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக வந்து முடியும். மிகவும் திறமையாக செயல்படும் மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்திலே சிறிய ஒரு பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வெளியூர் பயணங்களே மிகவும் கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களே மிகுந்த கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. மிகவும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கடமை உணர்வுடன் செயல்படும் கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. அற்புதமான பணவரவை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வாழ்விலே வசதிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். புதிய சொத்துக்கள் சேரும். நவீன வாகன யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்குடன் திகழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நீங்கள் செய்யப்போகும் அனைத்து விதமான காரியங்களும் உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். பண வரவையும் சுபிட்சத்தையும் தரக்கூடிய நல்ல ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
மன உறுதியுடன் செயல்படும் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு வந்து அதிகரிக்கும். மனதிலே புதிய தெம்பு உற்சாகத்துடன் கூடிய செயல்பாடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றியை தரும். நீண்ட நாள் கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல நிரந்தரமான ஒரு தீர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொருள் வரவையும் பண வருமானத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். சமயோசிதமாக செயல்படும் கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. மனதில் குழப்பங்கள், சில கருது தடைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய காரியங்களில் இறங்க வேண்டாம். மிகவும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உடல் நலத்தில் சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. ரசிப்புத்தன்மை நிறைந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. நண்பர்கள் மூலம் புதிய அனுகூலமான காரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கணவன் மனைவி உறவு முறை நன்றாகவே இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். அஞ்சா நெஞ்சத்துடன் செயல்படும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல் நலத்திலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தேக ஆரோக்கியத்துடன் கூடிய செயல்பாடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். புதிய காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். மன உறுதியுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். மனதிலே ஆன்மீக எண்ணங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். இளைய சகோதர வகையில் மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கண்ணியத்துடன் செயல்படும் தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பொருள் வரவையும் பண வரவையும் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய பொருளாதாரம் பல மடங்கு வந்து உயரும். குடும்பத்தில் ஒரு இனிமையான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சகிப்புத்தன்மை நிறைந்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. கஜகேசரி யோகம், மாளவிகா யோகம் போன்ற இனிமையான யோகங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் வந்து ஏற்படுகின்றன. மன மகிழ்ச்சி ஏற்படும். பண வரவை தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
உற்சாகமாக செயல்படும் கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தருகின்றது. கஜகேசரி யோகம், மாளவிகா யோகம் போன்ற அற்புதமான ஒரு யோகம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பண வருமானத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். புதிய பொருட்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும். ஆடம்பர பொருட்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும். பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கொடை உள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் மிகவும் சாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தருகின்றது. இது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், ஒரு பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைக்கு தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.